Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னதுன்னா, நான் வந்துட்டு நம்ம சேனலில் வெயிட் லாஸ் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன்னு ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா? நான் வந்து வெயிட் லாஸ் ஜேர்னியை வந்துட்டு டெய்லி உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். இதுக்காக வந்துட்டு எனக்கு பேசிக்காக தேவைப்படுறது ஒரு வெயிட் மிஷின். ஸோ அதை வந்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் இந்த வெயிட் எடுக்கிறதுக்கு வந்து பக்கத்தில் உள்ள பால்வாடியோ இல்லை வந்துட்டு மெடிக்கல் அல்லது நான் ஜிஹெச்சுக்கு போய் தாங்க வெயிட் எடுக்கணும். ஸோ நம்மளுக்கு ஹேண்டியாக ஒரு வெயிட் மிஷின் வேணும்னு சொல்லிட்டு பீட் எக்ஸ்பி அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன். நான் ஆர்டர் பண்ணும்போது வந்துட்டு இதோட rate two double nine, delivery சார்ஜோட three thirty நைனுக்கு வந்துட்டு எனக்கு ரிசீவ் ஆச்சு. இன்றைக்கி தான் ரிசீவ் ஆச்சு. ஸோ அதை அன்பாக்சிங் பண்ணி காமிச்சிடலான்னு சொல்லிட்டு காமிச்சிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. உள்ளேயுமே வந்து பபுள் ஷீட்டெல்லாம் வச்சு ரொம்பவே சேஃபாக வந்துருச்சு. கிளாஸ் பேஸில் தான் இருக்குது, ஆனால் ரொம்ப சேஃபாக வந்துட்டு எனக்கு எந்த கிராக் எதுவுமே இல்லாமல் சூப்பராக டெலிவரி பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணும்போது தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நான் இது வந்துட்டு ரொம்ப நாளாக கார்ட்டில் போட்டு வச்சுருந்த ஒரு ப்ராடக்ட்டு தான். ஸோ இப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் பேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரெண்டு பே ரெண்டு பேட்ரி வந்துட்டு அதோடய வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே வந்துட்டு பேட்ரி போட்டுக்கிறது. இது வந்து சார்ஜபிள் கிடையாது. பேட்ரி மட்டும் தீர்ந்தோடனே நம்ம தூக்கி போட்டுடணும். அதுக்கப்புறம் புது பேட்ரி வந்துட்டு மாற்றிக்கிடலாம். அதுக்கப்புறமா ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வவுச்சர், அதாவது கூப்பன் கார்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது பீட் எக்ஸ்பி பிராண்ட்லேயே வந்துட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் மேலே நம்ம அடுத்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த கூப்பன் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பாருங்கள், ஃப்ளோரல் டிசைனில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. ரொம்ப ஓவர் வெயிட்லாம் கிடையாது. ஆனால் நல்லாவே வெயிட்டு தாங்குதுங்க. இந்த மாதிரி வந்துட்டு நாலு மூலையிலையும் க்ரிப்புக்காக வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்துட்டு இதில் பேட்ரி வந்துட்டு போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறமா இந்த பட்டன் வந்துட்டு கிளிக் பண்ணிக்கலாம். இது கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆனோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எங்கே போனாலும் நான் வெயிட் பார்த்துக்கிறேன் வெயிட் பார்த்துக்கிறேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். இனிமேல் நம்மளே டெய்லி வந்துட்டு செக் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ டக்குன்னு ஏறி செக் பண்ணி பார்த்தாச்சு. என்னோடய வெயிட் வந்துட்டு காமிக்கிது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ டெய்லி என்னோடய வெயிட் லாஸ் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.